ஞாயிற்றுக்கிழமை வருகின்ற ஒம்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு தீர்த்த குடம் எடுத்து தீர்த்த விழா நடத்துகிறோம். அன்னைக்கு வந்து அம்மனுக்கு கும்பாபிஷேகத்துக்கு தீர்த்தம் எடுக்க போகிறோம். இந்த கும்பாபிஷேகத்தில் கலந்துக்கிறவங்க கண்டிப்பாக வந்து கலந்துக்கலாம், ரொம்ப விசேஷமான இருக்கும். அதே பத்தாம் தேதி பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திங்கட்கிழமை கும்பாபிஷேகம் நடந்தல். ஏன்னா அன்னைக்கு வந்து அம்மனுக்கு தீர்த்தம் ஊற்றி கலசத்துக்கு தீர்த்தம் ஊத்துறாங்க.
நாங்கள் ஏற்காட்டில் இருந்து வந்திருக்கோம்.
ஏற்காட்டில் என்ன ஊர்னா?
ஆ ஏற்காட்டில் ஏற்காட்டில் தப்பக்காடுன்ற ஒரு கிராமத்துல இருந்து வந்திருக்கோம்.
என்ன பிரச்சனைக்காக வந்திருந்தாங்க அம்மா?
அம்மா வந்து ஊர்ல ஒரு எது எடுத்தாலும் ஒரு நல்ல காரியம் இந்த மாதிரி எது இருந்தாலும் அந்த மாதிரி தடங்கலாகுது அப்படின்னு சொல்லி அம்மா வந்திருந்தாங்க.
எதுவுமே செய்ய முடியல. அது வந்து நீங்க கூப்பிடல, அவங்களா வந்து சொன்னாங்க.
இல்லை, ஆளுங்க ஊர்ல இருந்து வந்து அம்மா கிட்ட இந்த மாதிரி பிரச்சனை அப்படின்னு சொல்லக்குள்ள
ஓ!
ஊருக்காரங்க எல்லாம் சேர்ந்து வந்து கூப்பிட்டு போனீங்களா?
ஆ சே சேர்ந்து வந்து கூட்டிட்டு போனாங்க.
ஆ.
கூட்டிட்டு போனாங்க. வந்து அம்மா எல்லாத்துக்கும் ஊர்ல எல்லாருமே போய் வாக்கு கேட்க போயிருந்தாங்க.
சரிங்கண்ணா.
அந்த டைம்ல எல்லாத்துக்குமே இருந்து எப்படி சொல்றது, எல்லா விஷயமும் நல்லது நல்லது இருந்தாலும் சரி கெட்டது இருந்தாலும் சரி எது இருந்தாலும் வெளிப்படையா சொல்லியிருந்தாங்க. அதனால சில பேர் வந்து உட்காந்து நல்லபடியா கேட்டுட்டு போயிருந்தாங்க. சில பேர் பயந்துட்டு எல்லாம் வெளிப்படையா ஓப்பனா சொல்றாங்கல்ல, அதனால எல்லாரும் ஓடிட்டாங்க.
ஓடிட்டாங்க.
ஆமா,
வாக்கு கேட்க
பயந்துட்டாங்க.
பயந்துட்டாங்க பயந்துட்டாங்க.
பயந்துட்டு வந்துட்டு ஓடிட்டாங்க.
ஆமா
ஆ. யார் அங்க என்ன கெடுதல் பண்றான்றது தெரிஞ்சுக்கிறதுக்காக ஓடிட்டாங்க.
ஆ ஆமா ஓடிட்டாங்க.
அவங்க சொல்றதை கொஞ்சம் அச்சப்படுறாங்க. அந்த ஊர்ல எல்லாருமே மரணம் ஆகிட்டு இருந்தாங்க.
ஆ
எப்படி சாவுறாங்கன்னே தெரியாது. இது வரைக்கும் நான் ஒரு அஞ்சு ஊரை கட்டியிருக்கேன். அஞ்சு ஊருக்காரங்களையும் காப்பாற்றிருக்கேன். அதனால அவங்க வந்து எனக்கு இன்ஸ்டால கூட மடல் கொடுத்துருப்பாங்க. எல்லா ஊருக்காரங்களும் எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. என்னோட விசேஷத்துக்கு பாப்பா கல்யாணத்துக்கு கூட வந்திருந்தாங்க. எல்லாருமே வந்து அந்த ஊர் ஜனமே வந்திருந்தாங்க. போட்டுக்காட்டு ஜனமே வந்திருந்தாங்க.
கோட்டுக்காடு.
ஆமா
வந்து எல்லாம் நல்ல முறையாக இருந்து சந்தோஷமா எங்கள் பாப்பா கல்யாணத்தை அவங்க தான் நடத்தினாங்க. நானும் ஒரு வேலை கூட செய்யல, எல்லா வேலையும் அவங்க தான் செஞ்சிருந்தாங்க. மண்டபத்துல பூரா ஒரு ஊர் தலைவர், மணிக்காரரு, பட்டக்காரர்கள், இவங்க எல்லாருமே வந்திருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. இன்னைக்கு ஏற்காட்டுக்குள்ள போனால் அது என்னோட குடும்பமாக தான் நான் பார்ப்பேன். ஏற்காட்டுக்குள்ள போனால் அவங்களே என்ன அவங்க சொந்தக்காரங்களா தான் பார்ப்பாங்க. இன்னைக்கு வரைக்குமே ஏற்காடு வந்து என்னோட பிறந்த பூர்வீக ஊர் தான் எல்லாரும் நினைச்சிட்டு இருக்காங்க. இது வரைக்குமே நான் வந்து ஏற்காட்டுல தான் முத முத அருள்வாக்கில் உட்கார்ந்த இடம் ஏற்காடு தான். மறக்க முடியாத பிளேஸ். அவங்க வந்து எனக்கு கொஞ்சம் இடம் விட்டுருந்தாங்க. நான் வண்டியில வச்சிருந்தேன். அப்புறம் எனக்கு கொஞ்சம் அந்த ஊர் பிடிக்கல. அதனால அங்கேருந்து கொஞ்சம்
கீரைக்காடு.
ஆமா கேரக்காடு.
கீரைக்காட்டில் இருந்தேன். அப்புறம் நான் அங்கேருந்து கொஞ்சம் கீழே இறங்கி வந்துட்டேன். நான் இருந்தது வந்து கீரைக்காட்டில் கிடையாது, வேலூர் பட்டிமாடி வேலூர்ல இருந்தேன். ஸோ அப்புறம் அங்கேருந்து நான் கீழே இறங்கி வந்துட்டேன். அப்பா அப்பா அம்மாலாம் வந்து கண்ணை முடிச்சிருந்தாங்க. நான் ஸ்கூல் படிச்ச டைம்ல தான் மேலே இருப்பேன். ஸ்கூல் படிச்சுட்டு தாத்தா கூட போய் மேலே இருப்பேன். அடிக்கடி லீவ்ல அங்கே போய் மேலே இருப்பேன். நல்லா இருக்கும் அந்த ஊரு, நல்லா இருக்கும். அப்புறமே மக்கள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். மலைவாழ் மக்களை ரொம்ப அந்யோன்யமா பேசுவோம், பழகுவோம், பிடிக்கும். எதுவுமே எனக்கு என்னை விட்டுட்டு செய்ய மாட்டாங்க. அப்படிங்கும் போது அந்தந்த மந்திரவாதியை வந்து அவனால எதுவுமே பண்ண முடியல. அந்த கெட்டதை அந்த ஊரை விட்டு விளக்க முடியல. ஆதி காலத்துல வந்து ஊர் க ஊரை கட்டுறதுன்னு ஊர்க்கல் போடுவாங்க.
அந்த ஊர்கள் யாருமே போட்டதில்லை. அப்புறம் நான் அதை கண்டுபிடிச்சி ஒவ்வொரு ஊருக்கும் இப்போ ஒவ்வொரு ஊர்கள் போட்டிருக்கேன். அந்த போட்டதுல இருந்து ஊர்ல கெட்டது எதுவுமே ஊருக்குள்ள இந்த மீறி போகாது, இந்த கல்லை மீறி போகாது. ஸோ யாருக்கும் இந்த உயிர் பிராண சேதம் ஆகலை, எல்லாரும் நல்லா இருக்காங்க.
ஆமாங்க. ஆ ஆமாங்க.
அதனாலதான் அந்த ஊருக்காரங்க வந்து இங்க இருந்து கூட்டிட்டு போவாங்க. மொளகா கூட இங்கிருந்து கூட்டிட்டு போவாங்க. செம விசேஷமா இருக்கும், ரொம்ப திருவிழா மாதிரி இருக்கும் அந்த ஊரே.
ஆ ஆமாங்க.
கோயில தான் உட்கார வைப்பாங்க, மாரியம்மன் கோயில தான் உட்கார வைப்பாங்க, மாரியம்மன் கோயில தான் அந்த பூஜை நடக்கும். அந்த மாதிரி ஏதோ ஒரு ஊர் சம்பந்தப்பட்ட விஷயமா கேட்க வந்திருக்காங்க. அவங்களுக்கு இந்த வாக்கு.
ஆ கேளுங்க கேளுங்க.
ரத்த வாட அடிக்குதடா ஊருக்குள்ள, ஊரே ரெண்டு பத்து கறக்குதடா.
ஆமா ஆமா
ஊருக்குள்ள போய் புகுந்து ஆராய்ச்சி பார்த்தேன், தெய்வம் எல்லாம் வலிமை இழந்து கிடக்குது. தெய்வத்தை பூரா மாத்தி விட்டுட்டாங்க. ஊட்டுல ஊருக்குள்ள யாருக்குமே நிம்மதி அல்ல. அடிக்கடி ஏதோ ஒண்ணு ஊருக்குள்ள ஆகுதப்பா, ஏதோ ஏதோ தொந்தரவு நடக்குதடா. எல்லையை பூரா கட்டு கட்டி தெய்வத்தை வராத அளவுக்கு வச்சுட்டாங்கடப்பா. அந்த சக்தி வாய்ந்த தெய்வம் ஒண்ணு இருக்குது, அந்த தெய்வத்தை பேசாத அளவுக்கு பண்ணிட்டாங்கடாப்பா. அது என்ன தெய்வம் கேட்டுக்குங்கடா.
ஆ சாமி. சரிங்க.
என்ன
உங்களுக்கு தான் தெரியும்.
என்ன தெய்வம்?
என்ன
ராமர் சாமி.
கதிராமரா, ஹரிராமரா, ரண்டிராமரா, கோதண்டராமரா, மாட்டுக்காரராமர்.
மாட்டுக்கார மாட்டுக்கார ராமர் மாட்டுக்கார ராமர்.
மரத்துல ஒரு தெய்வம் இருக்கும், அந்த மரத்துல காளிங்கிற பேர்ல மாரிங்கிற பேர்ல ஒரு தெய்வம் இருக்குமாடப்பா.
அது இல்லை.
இருக்குதா? மரத்துல
இங்க கொய்யா மரத்துல வச்சிருக்காங்க, அதை சொல்றாங்க மாதிரி.
நெப்பு போடலையா?
இருக்குதானா?
இல்லை இல்லை சாமி, தெரியும் சாமி அது எங்களுக்கு.
கொய்யா கொய்யா மரத்துல
அது நெப்பு போடலையா? எனக்கு தெரியலையா?
தெரியலையா?
ஒரு கருப்பொண்ணு இருக்குதடப்பா, ஒரு முனி ஒண்ணு இருக்குதடப்பா.
ஆமாம் சாமி.
அதே போல ஒரு மரத்துல ஒரு பெண் தெய்வம் ஒண்ணு இருக்குதடா. ஊரை சுத்தி காவக்கார தெய்வம் இருக்குதடா. ஊரு மந்தையே மந்தையா இல்லடப்பா. ஊருக்குள்ள ஏதோ சிக்கல் ஏற்பட்டு இருக்குது. கோர்ட்டு பேசுற வழக்கு போற நிலைமை ஆகிட்டு இருக்குது.
ஆமா ஆமா,
வெட்டு குத்து கூட நடக்கிற அளவுக்கு வாய்ப்பு இருக்குதுப்பா. இது உண்மையா பையன் கேட்டு
ஆமாம் சாமி, ஆமாம் சாமி.
உண்மையா பையா? ஆமா, அப்படிதான் இருக்குதா?
அதான் சாமி.
சரி, என்ன வேணும் என்கிட்ட?
அதுக்கு ஏதாவது ஒரு நிவாரணம் பண்ணி கொடு சாமி. ஏதோ ஒன்று
என்ன நிவர்த்தனை பண்றது?
ஏதோ பண்ணி நல்லபடியாக பண்ணி கொடுங்க. உங்களை நம்பி தான் வந்திருக்கிறோம்.
ஊரை உடைச்சு திருப்பி கட்டுறதா இல்ல இங்க இருந்து சரி பண்றதா? ரெண்டே பதில் தான் கேட்கிறோம்.
ஊரை உடச்சி கட்டு சாமி.
உடைச்சு கட்டிக்கலாமா?
கட்டிக்கலாமா?
ஊர்ல மூணு நாள் பத்தி இருக்கணும், இருப்பீங்களா?
ஏற்ப சிறப்புமா.
ஆஹ் அங்க இருக்கிற அந்த சராசரத்தை அடக்கி கொண்டு வந்து அடக்கி உங்க ஊரை கட்டி தந்து அந்த ஊருக்கு தெய்வத்தை வர வச்சு தருது.
நீ சொன்னா கேட்கறாங்களா?
சத்தியம் பேச்சு மாறல இந்த காளி.
சரி
மீண்டும் mathurakaali அந்த எல்லைக்கு வரேன்டா.
சரி
அந்த ஊருக்குள்ள பூந்துறேன்டா.
சரி சாமி.
ஊர் மந்தையில நியாயம் போடுங்கடா.
சரி சரி
ஊர் சாட்டுங்கடா. ஊரை சாட்டி எல்லாரும் இது இப்படிதான் இது மூணு நாளைக்கு இருக்கணும்னு சொல்லுங்கடா.
சரி.
சரி சாமி.
ஊரை சாட்டி மூணு நாளைக்குள்ள ஊரை கட்டி எல்லை எல்லை கல்லு நட்டு ஊரை காவ காத்து கொடுத்து ஊருக்கு தெய்வத்தை கொண்டு வந்து அழைச்சி தரேன்டா. இது சத்தியம்.
சரிம்மா.
சரி.
எப்ப செஞ்சுக்கிறீங்க?
எப்படா செய்றீங்க?
அடுத்த ம். ஒரு பத்து நாள் செஞ்சிடலாம் சாமி.
உத்தரவு.
சரி.
இப்ப நான் சொல்ற மாதிரி போய் பண்ணணும்.
சரி சரி.
சரிங்களா?
என்ன ஒரு ஒரு உயிர் ஒண்ணு போயிருக்குது
உயிரை போச்சா ஊர்ல?
பக்கமா ஊருக்குள்ள ஒரு உயிர் போயிருக்குது,
ஈரனா ஆடு மாடு இப்படி இறந்து
மனுஷா மனுஷா
இல்ல மனசு
மனுஷ உயிர் ஒண்ணு போயிருக்குது.
அது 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 இல்லை இல்லை சார், இப்போ கொஞ்ச நாள் இல்லை, ஒரு ரெண்டு மூணு மாதம் இல்லை.
ஏண்டா ஒரு பொண்ணு ஒருத்தி செத்து இருக்கிறாளேடா, செத்து வெளியிருந்து கொண்டு வந்தாங்களா?
வெளியூர்ல போய் அங்க எடுத்து வந்தாங்களா?
தெரியல சாமி, அவங்களுக்கு தெரியல தெரியல.
இல்லை சாமி, இல்லை
வெளியிருந்து கொண்டு வரல,
வெளியிலேருந்து நம்ம ஊருக்கு வரல.
இல்லை சாமி, பொறுத்தூரில்
பக்கத்தூர்ல இருந்து கொண்டு வந்தாங்களா?
பக்கத்தூர் பொண்ணு எனக்கு தெரியும் இல்லை சாமி.
பக்கத்தூர்ல இருந்து தெரியலம்மா.
நோயாளியா கிடந்தாளா? தூக்கு மாட்டிக்கிட்டாளா? சுருக்கு வச்சுட்டாளா? ஏதாவது பண்ணிக்கிட்டாளா? அப்படிதான் செத்து இருக்கிறான்.
தெரியுது அவங்களுக்கு.
பக்கத்தூரில் இருக்குது சாமி, நம்ம நம்ம ஊரில் இல்லை.
பக்கத்து ஊர்ல நடந்திருக்குமா, இந்த ஊர்ல இல்லையா?
ஆ
நாலு மூளைக்கு நாலு இலையில இந்த கனியை உடைச்சுட்டு கற்பூரம் பொருத்தி உடைச்சுட்டணும்.
சரி
சரிங்க சாமி, சரிங்க சாமி,
அதுக்கு மேல நான் பாத்துக்கிறேன். எல்லக்கல்ல புடுங்கி எல்லக்கல்ல நெட்டு சக்கரை போட்டு கட்டி அந்த ஊரை காப்பாத்தி தரேன்.
சரி,
சரி.
உத்தரவு.
வாங்க மேடம் வாங்க.